அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆஷாட பஞ்சமிங்க. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாளில் செய்ய வேண்டிய வழிபாடுகள் குறித்தும் பரிகாரங்கள் குறித்தும் ஏற்கனவே நம்ம சேனலில் 4 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதெல்லாம் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் அந்த வீடியோக்கள்லாம் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோக்களில் பூஜை அறையில் அமர்ந்து செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் குறித்தும் சொல்லி இருக்கிறேன். இன்னும் சில வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்களும் செய்யறதுக்கு வசதியாக வந்துட்டு சொல்லியிருப்பேன். அதனால் எது எப்படி இருந்தாலும் யாருமே வந்துட்டு இந்த நாளை தவற விடாதீங்க. தங்களால் என்னென்ன பரிகாரங்கள் செய்ய முடியுமோ அதை செஞ்சு பலனடையுங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம செய்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நமக்கு பெரிய பலன் வந்து காத்திருக்குது. யாருமே வந்துட்டு தவற விடாதீங்க. பஞ்சமி திதியானது காலை 8:32 அப்படிங்கும் போதே தொடங்கிடுச்சுங்க. இது நாளைக்கு காலையில் நமக்கு 10:19 வரைக்கும் இருக்குது. வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ளே வழிபாடு செய்யுங்க. இன்னைக்கு தவற விட்டவங்க நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருந்து காலை 10 மணிக்குள்ளே வழிபாடு செய்யுங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். நம்மள நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது பண பிரச்சனை தான். பணம் வந்து கையில் சேர மாட்டேங்குது, தங்க மாட்டேங்குது, வருமானம் வர மாதிரி வருது, ஆனால் தண்ணி மாதிரி வந்து செலவாயிடுது, ஏதாவது ஒரு செலவு ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது, கடன் பிரச்சனையும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் அதிகப்படியாக வந்துட்டு எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை. இப்போ இந்த கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா நமக்கு கையில் வந்து நிறைய பணம் சேரணும் அப்படின்னு வந்து அர்த்தம். மேலும் நம்மிடம் சேரும் பணமானது நம்மிடமே நிலைய வந்து தங்கணும். அதாவது ஒரு சில பொருட்கள் வாங்குவதற்காக நம்ம செலவு செஞ்சு தான் ஆகணும். அப்படி நம்ம செலவு செஞ்சாலும் அதை தாண்டி அந்த பணம் பல மடங்கு வேகமாக நம்மிடமே திரும்ப வரணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? மேலும் வீண் விரய செலவுகள் அப்படின்னு ஒன்று ஏற்படவே ஏற்படக்கூடாது. அதுவும் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் சால்வ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுவும் வளர்பிறை பஞ்சமி அப்படின்னாவே இந்த நாளில் நம்ம நோய் தீரணும், கடன் தீரணும் அப்படின்ட்டுலாம் கேட்கவே கூடாது. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து சால்வானா எந்த மாதிரி கேட்பீங்களோ அந்த மாதிரி தான் கேட்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கடன் அடைப்பதற்கு பணம் வேணும். அப்போ நீங்கள் வந்துட்டு பணம் சேர வேண்டும் அப்படின்னு தான் கேட்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு உடம்புல ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது வியாதி வந்துட்டே இருக்குது, வீட்டில் குழந்தைங்களுக்கு வயசானவங்களுக்கெல்லாம் ஏதாவது வந்துட்டே இருக்குது அப்படிங்கும்போது ஆரோக்கியம் வேண்டும் அப்படின்னு வந்துட்டு கேளுங்க. இப்போ வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறத விட வேலை கிடைக்க வேண்டும், அதாவது கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அரசு வேலை கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லுங்க. வீடு வாங்க வேண்டும், மனை வாங்க வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நிம்மதி வேண்டும், அதாவது கவலையாக இருக்குது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லாமல் நிம்மதி வேண்டும், மகிழ்ச்சி வேண்டும், சந்தோஷம் வேண்டும் அப்படின்னு வந்துட்டு நீங்கள் கேளுங்க. ஏன்னா வளர்ப்பிறைனாவே நம்முடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு தேவையானது எல்லாம் தான் நம்ம இறை வழிபாடு செஞ்சு பெற வேணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால அது எந்த திதியாக இருந்தாலும் சரி, சஷ்டி திதி, அஷ்டமி திதி, பஞ்சமி திதின்னு எதுவாக இருந்தாலும் சரி, வளர்பிறையில் வரும்போது நீங்கள் இப்படி வேண்டும் வேண்டும்னு சொல்லி கேட்டு வழிபாடு செஞ்சு பழகுங்க. சரி, இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபாய் நோட்டு வந்து தேவைப்படுது. கட்டாயம் 20 ரூபாய் நோட்டு தான் எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 20 ரூபாய் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு வந்துட்டு சொல்லுவேன். ஏன்னா அந்த ரூபாயினுடைய நிறம்னு பார்க்கும்போது பச்சை நிறம். இன்னைக்கு புதன்கிழமை, புதன் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம் தான். ஒருவேளை இந்த பரிகாரத்தை நீங்கள் நாளைக்கு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நாளைக்கு வியாழக்கிழமை குபேரருக்கு உரிய நாள், அவருக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம் தான். எப்படி பார்த்தாலும் 2 நாள்லையுமே நமக்கு பஞ்சமி திதி இருக்கிறதுனால நீங்கள் 20 ரூபா நோட்டு எடுத்துக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரிங்களா? அதனால் அதை வந்துட்டு நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு லைட்டாக வந்துட்டு அதில் தண்ணீர் தெளித்து சுத்தம் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி, அதாவது லைட்டாக வந்து தெளிச்சு விடுங்க, அதை ட்ரை பண்ணிடாதீங்க. லைட்டாக வந்து அப்படியே தெளித்து விட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து ஈரப்பதம் வந்து ஆகிடும். அதன் பிறகு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பட்டை பொடி, அதாவது பெரிய பட்டையாக இருந்தாலும் சரி, சுருள் பட்டையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு நீங்கள் ஒரு சிறு துண்டு எடுத்துட்டு நல்லா வந்து கல்லில் கொட்டி பவுடர் மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் பட்டை பவுடராகவே வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அப்படியே கூட எடுத்துக்கலாம். டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லலாம் கூட இப்போ பட்டை பவுடர் வந்து கிடைக்கிது. அப்படி இல்லைன்னா நீங்கள் இது மாதிரி கல்லில் போட்டு கொட்டிக்கோங்க, இல்லைன்னா மிக்சர் ஜாரில் போட்டு பவுடர் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ரூபாய் நோட்டில் ஈரம் இருக்குது பாருங்கள், அது ஈரமாக இருக்கிற சமயத்திலேயே தான் நாம் இதை வந்து அப்ளை பண்ணணும். சரிங்களா? அதனால் வந்துட்டு மறக்காமல் இப்போவே நீங்கள் அதை எடுத்து ரூபாய் நோட்டினுடைய முன்பகுதி ஈரமாக இருக்கும்போதே வந்துட்டு நீங்கள் நல்லா வந்து பட்டை பொடியை மேலே வந்து தூவி விட்டுருங்க. ஒரு முக்கியமான விஷயம், இந்த பரிகாரத்தை வந்து செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது. அதாவது பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி ஒருவேளை வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். மேலும் இதை பரிகாரம் செய்வதற்கு நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பெருசாக ஒன்றும் நேரம் காலம் பார்க்க தேவையில்லை. அப்படி பார்த்து தான் செய்யணும்னு விரும்புனீங்கன்னா இரவு 8 to 9 மணி புதன் ஹோரையில் வந்துட்டு செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இல்லைன்னா இந்த பஞ்சமி திதி முடியறதுக்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் கிடைக்கும், கவலையே படாதீங்க. வந்துட்டு நல்லா வந்துட்டு இதை அப்ளை பண்ணி விட்டுருங்க. அதன் பிறகு பச்சை நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்றை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா புதன் பகவானுக்கு பச்சை நிறம் உகந்ததுன்னு சொல்லிட்டு இல்லையா, அதே சமயத்தில் பணவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம் தான். அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து அதை யூஸ் பண்ணுங்கள். இப்போ எடுத்துகிட்டு இப்போ இந்த ரூபாய் நோட்டினுடைய அந்த வெண்மையான பகுதி இருக்கும் பாருங்க, அதில் வந்துட்டு நீங்கள் இந்த ஏஞ்சல் நம்பர் வந்து எழுதுங்க. 555, அதாவது 5 5 5 3 முறை வந்துட்டு இந்த 5 வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. ஏற்கனவே ஏலக்காயில் வந்து இது மாதிரி எழுத சொல்லி ஒரு பரிகாரம் கூட போட்டிருந்தேன். அதையே தான் நம்ம வந்துட்டு இப்போ ரூபாய் நோட்டில் வந்துட்டு எழுதுகிறோம். இந்த நம்பரை எழுதிக்கிட்டிங்களா? அதுக்கு கீழேயே வந்துட்டு பணம் பணத்தை ஈர்க்குங்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் நமக்கு பணம் தேவைப்படும் போது சேரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நம்பரையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 897 897 இதையும் எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே 741 இதையும் வந்து எழுதிக்கோங்க. இதில் ஏதாவது ஒரு நம்பரை பயன்படுத்தினோம்னாவே நமக்கு வந்து பணம் மின்னல் வேகத்தில் சேரும், சரிங்களா? அதே சமயத்தில் இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக இருக்கும்போது நம்ம இதில் 3 விதமான பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர் வந்து பயன்படுத்தியிருக்கோம். இந்த 555க்கு தனி சக்தி உண்டு. 897ங்கிறது எமர்ஜென்சி மணிக்கு உதவும். மேலும் இந்த 741ங்கிறது ஒன்று தான் அர்ஜென்ட் மணிக்கு வந்துட்டு உதவும். அதனால் இது எல்லாத்தையும் வந்துட்டு எழுதிருங்க. இப்போ மேலே வந்துட்டு கொஞ்சம் அதே பட்டை பொடுவியை வந்துட்டு நீங்கள் தூவி விட்டுருங்க. அதன் பிறகு இந்த ரூபாய் நோட்டை நல்லா வந்துட்டு சுருட்டியோ இல்லை மடிச்சோ வந்துட்டு வச்சுக்கோங்க. இது கட்டுவதற்கு நீங்கள் வெள்ளை நிற நூலோ இல்லை பச்சை நிற நூலையோ பயன்படுத்தி நல்லா வந்துட்டு சுற்றி வச்சுக்கோங்க. இதை வந்து செலவு செய்யாத மாதிரி ஒரு இடத்துல வந்துட்டு நீங்கள் வைக்கணும். ஏன்னா இந்த ரூபாய் நோட்டு எங்கே இருக்குதோ அங்கே தான் வந்து செல்வம் சேரும். அதனால் நம்ம இதை செலவு பண்ணக்கூடாது, பத்திரமா வந்து வச்சுக்கணும். வந்தால் பீரோவில் வைங்க, பணம் இருக்கிற இடத்துல வைங்க. இல்லைன்னா பர்ஸ்லேயே தனி ரேக் வச்சுருந்தீங்கன்னா அங்கே வந்துட்டு வைங்க. மொத்தத்தில் எங்கேயாவது சேஃபான ஒரு இடத்துல செலவு செய்யாத மாதிரி வைங்க. இது எத்தனை நாள் இப்படி வச்சுருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நாள் கணக்கே கிடையாது. எவ்வளவு நாள் வேணாலும் நீங்கள் இதை வச்சுருக்கலாம். தேவைப்பட்டால், அதாவது உங்களுக்கு மாற்றணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மட்டும் இந்த பணத்தை எடுத்து நீங்கள் ஏதாவது ஒரு சுப செலவுக்கு பயன்படுத்திக்கோங்க. மறுபடியும் ஒரு புதன்கிழமை நாளோ இல்லை இதே போல் ஒரு வளர்பிறை பஞ்சமி நாள்லேயோ வியாழக்கிழமை நாள்லேயோ இதே மாதிரி 20 ரூபாய் நோட்டு உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை நீங்கள் எடுத்து இதே பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. நீங்கள் இன்னைக்கு இப்படி வைக்கிற இந்த 20 ரூபாய் நோட்டு உங்களுக்கு 20 கோடி ரூபாய் பணத்தையும் கூட ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. அதனால் எல்லாருமே வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக பணம் வரும், ஏதாவது ஒரு அதிசயம் வந்து நடக்கும். நீங்களே எதிர்பார்க்காத பலவிதமான நன்மைகள் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.